இப்பதான் இந்த சுகன்யா மூலியமா பழனிக்கு வந்து பாண்டியன் கடையில இருந்து விடுதலை கிடைச்சிச்சு. இப்ப பழனிக்குன்னு சொந்தமா மளிகை கடை வந்துருச்சு. இதுக்கப்புறமா அது பழனி பொறுப்பா நடந்துக்குவாரு. மறுபடியும் இந்த பாண்டியன் குடும்பத்து மேல இருக்கிற பாசத்துல எந்த ஒரு தப்புமே பண்ண மாட்டாருன்னு பார்த்தா கடை கைக்கு வந்த முத நாளே இந்த பழனி வந்துட்டு கடையை ஒட்டு மொத்தமா அப்படியே தூக்கி கோமதி பேர்ல எழுதி வச்சிடறாரு. இவ்வளவு தூரம் போராடி கஷ்டப்பட்டு பழனிக்கு கடையை நம்ம ரெடி பண்ணி கொடுத்தோம்னா நம்ம கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம பழனி போய் எப்படி கோமதி பேர்ல எழுதி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப சோனியா கோபுரத்துல எந்த தப்புமே இல்லைன்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. Paandian Store Upcoming ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த பாண்டியன் ஒரு பக்கம் பழனி அசிங்கப்படுத்த ஆரம்பிச்சிட்டாரு. இன்னொரு பக்கம் வீட்ல இருக்க எல்லாருமே வந்துட்டு பழனியை தான் எடுபடி வேலையெல்லாம் பாக்குறக்கா வச்சுக்கிட்டு இருந்தாங்க. வீட்டுக்கு வந்ததுல இருந்தே இது பிடிக்காம சுத்திக்கிட்டு இருந்த சோனியா வந்துட்டு எப்படியோ பழனியோட அன்னைகள்ட்ட பேசி பல கட்ட போராட்டத்துக்கு அப்புறமா சோனியா நினைச்சபடியே பழனிக்குன்னு சொந்தமா கடையை வாங்கி கொடுத்துறாங்க. இங்கிட்டு பழனி வந்துட்டு அவங்க அக்கா கிட்டயும் மாமா கிட்டயும் விஷயத்த சொல்லாம இருக்கிறப்ப பாட்டியே டைரக்டா வந்து பாண்டியன் கோமதி கிட்ட எல்லா விஷயத்தையுமே போட்டு உடைச்சிடுறாங்க. பாட்டி சொன்ன விஷயத்தை கேட்டு வீட்டுக்கு வர கோமதி வந்துட்டு பழனி இத்தனை வருஷமா நம்ம கூட தானே இருந்தான், நம்ம கிட்ட இந்த விஷயத்தை பத்தி சொல்றதுல என்ன இருக்கு, ஒருவேளை அம்மா நினைச்ச மாதிரி தான் பழனி நினைச்சிருப்பானா, இந்த விஷயத்தெல்லாம் சொன்னோம்னா பழனி நம்ம வீட்டை விட்டு அனுப்ப மாட்டோம், கடையில இருந்து விட மாட்டோம் அப்படின்னு நினைச்சு பயத்துல வந்து பழனி எது இப்படி மறைச்சிருப்பானா, இல்ல வேற எதுவும் காரணமா இருக்குமா அப்படின்னு சொல்லி கோமதி குழப்பத்திலே உட்கார்ந்திருக்காங்க. கரெக்டா அந்த டைமுக்கு பழனியுமே வீட்டுக்கு வந்துடுறாரு. பழனி வீட்டுக்கு வந்ததுமே கோமதி ரொம்பவே கோவத்தோட பழனியை பிடிச்சு திட்டுறாங்க. இத்தனை வருஷமா எங்க கூட தானடா இருந்த, இது வரைக்கும் நாங்க உனக்கு ஏதாவது குறை வச்சிருக்கிறோமா, எங்க வீட்டு பிள்ளைகளை பாத்துக்கிற மாதிரி தானே உன்னையும் பாத்துக்கிறோம், அப்புறம் ஏன்டா இந்த உண்மையெல்லாம் என்கிட்ட இருந்து மறைச்ச, உனக்கு உங்க அண்ணையை கடை வச்சு கொடுக்கறதுல எங்களுக்கு என்ன பிரச்சனை, இதை சொல்றதுனால நாங்க என்னடா பண்ண போறோம், ஒருவேளை இந்த விஷயத்தெல்லாம் எங்க கிட்ட சொன்னா கடையில வேலை பாக்குறதுக்கு ஆள் இல்ல, அதனால உன்னை அனுப்ப மாட்டோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டியா, அதனாலதான் போய் அம்மா கிட்ட சொல்லி சொல்ல சொன்னியா அப்படின்னு சொல்லிட்டு கோமதி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இங்க கோமதியோட கேள்விக்கெல்லாம் பழனிக்கு என்ன பதில் சொல்றதுனே தெரியல. அம்மா கிட்ட எல்லா விஷயமும் சொல்லிருச்சாக்கா, நானே சொல்லலாம்னு சொல்லி தான் ரொம்ப நாளா ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஆனா எனக்கு அந்த புது கடை வைக்கிறதுல சுத்தமா உடன்பாடே இல்ல, அது என்னோட முடிவே கிடையாது, அது அன்னைக்கெல்லாம் எடுத்த முடிவு. நீ இப்ப கூட சொல்லுக்கா, நான் அந்த கடைக்கு போகல, நான் நம்ம கடையிலே இருந்துக்கிறேன், இந்த வீட்லயே இருந்துக்கிறேன், எனக்கு புது கடை வைக்கிறதுல சுத்தமா விருப்பமே இல்ல, அதனாலதான் அது சம்பந்தமா உங்ககிட்டயும் மச்சான் கிட்டயும் நான் பேசவே இல்ல. இருந்துமே அம்மாவும் வீட்டுல இருக்க அன்னைங்களாம் வந்து வற்புறுத்திக்கிட்டே இருந்தாங்க. சரி மச்சான் கிட்ட மட்டுமாவது இது சம்பந்தமா பேசலாம்னு சொல்லி எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்தேன். ஆனா நான் பேச போறப்பலாம் மச்சான் என்கிட்ட ஏதாவது ஒரு வேலை சொல்லி வெளியே அனுப்பிச்சிடுறாரு. அதனால என்னால மச்சான் கிட்ட இந்த உண்மையை சொல்ல முடியாம போயிருச்சு. மத்தபடி நான் மறைக்கணும்லாம் நினைக்கலக்கா, நான் எதுக்கு அப்படிலாம் நினைக்க போறேன் அப்படின்னு சொல்லி பழனியுமே சமாளிச்சுட்டு இருக்காரு. உன் மச்சான் எதுவும் தப்பாலாம் நினைக்கலடா, அம்மா இப்படி ஒரு விஷயத்த சொன்னதும் முத ஆளா சந்தோஷப்பட்டது உன் மச்சான் தான், கடையில அவர் உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு, கடைக்கு கிளம்பி போ அப்படின்னு சொல்லிட்டு கோமதி வந்து பழனி அனுப்பி வைக்கிறாங்க. எப்படியோ ஒரு வழியா நம்ம சொல்ல வேண்டிய விஷயம் அம்மா மூலியமா வீட்டுல இருக்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. நம்ம மனசுல இருக்கிற பெரிய பாரத்தையை இறக்கி வச்சாச்சு, இனிமேல் நம்ம எதை பத்தியும் கவலைப்பட தேவையில்ல அப்படிங்கிற நிம்மதியோட பழனி வந்து பாண்டியனோட கடைக்கு கிளம்பி போறாரு. கடைக்கு போனதுமே பாண்டியனே வந்து பழனியை கூப்பிட்டு பேச ஆரம்பிச்சிட்டாரு. நான் பண்ணது தப்பு தாண்டா பழனி, ஒத்துக்கிறேன், இத்தனை வருஷமா நீ என் கூடயே தான் இருந்த, இன்னும் கொஞ்ச நாள் ஆனதுக்கு அப்புறம் உனக்குன்னு சொந்தமா ஒரு தொழில் வச்சு கொடுக்கலாம்னு நினைச்சேன், ஆனா உனக்கு கல்யாணம் ஆனப்பே அதெல்லாம் நான் பண்ணி கொடுத்துருந்துருக்கணும், அதெல்லாம் செய்யாம விட்டது என்னோட தப்பு தான், நான் செய்ய வேண்டிய வேலையை உங்க அண்ணங்க பொறுப்பா பண்ணிட்டாங்க, இது வரைக்கும் உங்க அண்ணங்க பண்ணது எல்லாமே தப்பான விஷயமா இருந்தாலும் உன்னோட கல்யாண விஷயத்திலேயோ உனக்கு கடை வச்சு கொடுத்ததுலயோ எந்த தப்புமே கிடையாது, இந்த ரெண்டு விஷயத்திலயும் உங்க அண்ணங்க சரியான முடிவு தான் எடுத்திருக்காங்க. உன்னை நம்பி இப்ப சோனியா வேற வீட்டுக்கு வந்துருச்சு, இதுக்கு மேல நீ என்னோட கடையில வேலை பார்த்துட்டு இருந்தா அவ்வளவு நல்லா இருக்காது, உனக்கு அவ்வளவு வசதி இருக்கிறப்ப நீ ஏன்டா நம்ம கடையில வேலை பார்த்துட்டு இருக்கணும், அதான் உனக்கு இப்ப கடை வந்துருச்சுல, இனிமே நல்லபடியா அந்த கடையை வச்சு நடத்து, நீ சோனியா ரெண்டு பேருமே வாழ்க்கையில முன்னேறினா அதை விட பெரிய சந்தோஷம் எனக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி பாண்டியன் பாராட்டிட்டு இருக்காரு. இங்க பாண்டியன் பழனி நிக்க வச்சு இப்படி பேசிட்டு இருக்கிறப்பதான் பழனிக்குன்னு சொந்தமா இப்ப கடை வரப்போகுது, இனிமேல் பழனி இந்த கடைக்கு வரமாட்டாரு, இந்த கடையில எடுபடி வேலை பார்க்கறதுக்கு நான் ஆளே கிடையாது, ஒரு பக்கம் பாண்டியனோட பசங்க மத்தவங்க எல்லாருமே செட்டில் ஆயிட்டாங்க. இப்ப பாண்டியன் வீட்டுல மீதி இருந்தது பழனி மட்டும்தான். இப்ப பழனிக்கு சொந்தமா அவங்களோட அன்னைங்க எல்லாம் சேர்ந்து மளிகை கடை வச்சு தரப்போறாங்க. அவரும் இனிமேல் கடைக்கு வர மாட்டாரு. அப்ப இந்த வீட்டுல தனியால மாட்டிக்கிட்டு கஷ்டப்பட போறது நம்மளோட வீட்டுக்காரர் மட்டும்தான். இந்த சரவணன் மாமாக்கு எவ்வளவு சொன்னாலும் புத்தியே வராது. இருந்த சொத்தெல்லாம் வித்து செந்திலுக்கு வேலைக்கும் கதிருக்கு டிராவல்ஸுக்கும் மாமா பணத்தை கொடுத்துட்டாரு. இதுக்கப்புறம் சரவணன் மாமாக்கு கொடுக்கறதுக்கு எதுவுமே இல்ல. கடைசி வரைக்கும் பாண்டியன் மாமாவும் இந்த கடையை விட்டு கொடுக்க மாட்டாரு. இந்த பாண்டியன் வீட்டுல ஏமாளியா இருக்கிறது நம்மளோட வீட்டுக்காரர் மட்டும்தான். இவர் அவருக்காகவும் பேச மாட்டாரு, நமக்காகவும் பேச மாட்டாரு. நம்ம வீட்டுக்காருக்காக நம்ம தான் பேசணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ற தங்கமயில் வந்துட்டு பழனி சரவணன் ரெண்டு பேர் இருக்கிறப்ப பாண்டியன் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் மாமா திடீர்னு அவசரப்பட்டு இப்படி ஒரு முடிவு எடுக்கிறீங்க? இவர் பாட்டுக்கு திடீர்னு கிளம்பி புது கடைக்கு போயிட்டாருன்னா அப்ப நம்ம கடையில இருக்கிற வேலை எல்லாம் யார் பாக்குறது? இத்தனை வருஷமா கடையில இருக்கிற எல்லா வேலையும் இவர் தானே பாத்துக்கிட்டு இருந்தாரு. குடோன்ல லோடு வந்தா இவர் தானே இறக்கி வைப்பாரு. ஆர்டர் நிறைய வந்துச்சுன்னா டெலிவரிக்கு இவர் தானே போவாரு. இப்ப இவர் இங்க இல்லாம போயிட்டாருன்னா அப்ப கடையில இருக்கிற வேலையெல்லாம் யார் பாக்குறது? என் வீட்டுக்காரர் ஒரு ஆள்னால எப்படி எல்லா வேலையுமே பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி தங்கமயில் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இங்க தங்கமயில் பேசுற பார்த்து சரவணனுக்கே கோபம் வர ஆரம்பிக்குது. அது என்னோட வேலை, என்னால பார்க்க முடியுது முடியல, அது நாம தான் கவலைப்படணும். அதை பத்தி நீ எதுக்கு யோசிச்சுட்டு இருக்கிற? எங்க கடையில எவ்வளவு வேலை இருந்தாலும் பரவாயில்ல, நான் ஒரு ஆளா நானே பாத்துக்குவேன், எனக்கு அதுல எந்த பிரச்சனையுமே கிடையாது. உண்மையிலே நான் கஷ்டப்படுறேன்னு நீ நினைச்சேனா, உண்மையிலே நீ எனக்கு உதவணுங்கிற நோக்கத்தோட இருந்தேனா, நீ வேணுமா ஒன்னே ஒண்ணு பண்ணு, உங்க அப்பா கிட்ட சொல்லி இனிமேல் உங்க அப்பாவை டெலிவரி பாத்துக்க சொல்லிரு. குடோன்ல வர லோடெல்லாம் நான் இறக்கி வைக்க சொல்லிடுறேன். உங்க அப்பா இங்க கடையில வெட்டியா கல்லால தானே உட்கார்ந்து இருக்கிறாரு, எங்க அப்பா கல்லாவை பாத்துக்குவாரு. இனிமேல் கல்லாவுக்கு வேலைக்கு ஆள் தேவைப்பட மாட்டாங்க, அதனால உங்க அப்பா இனிமேல் குடோனுக்கோ இல்லைன்னா டெலிவரிக்கோ அனுப்பிச்சு விட்டுறலாம் அப்படி சொல்லி சரவணன் சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. சரவணன் இப்படி ஒரு முடிவு எடுப்பாருன்னு சொல்லி தங்கமயில் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல. இன்னொரு பக்கம் நடக்கிறதெல்லாம் பாக்குற பழனி வந்துட்டு நம்ம இங்க இருந்து போயிட்டோம்னா அப்ப தங்கமயில் சொன்ன மாதிரி கடையில வேலை பார்க்கறதுக்கு ஆள் இல்ல, கண்டிப்பா இந்த பாண்டியன் வீட்டு ஆளுங்க எல்லாருமே கஷ்டப்படுவாங்க அப்படிங்கிறது பழனிக்குமே புரியுது. உடனே பாண்டியன் கிட்ட பேசுற பழனியுமே வந்துட்டு நான் வேணுமா எங்க அண்ணன்கிட்ட பேசுறேன் மச்சான், ஒரு மாசம் வேணுமா நான் நம்ம கடையில வேலை பாக்குறேன், நம்ம கடைக்கு வேணுமா இன்னொரு ஆள் வேணுமா எடுத்து போட்டுக்கலாம், வேலைக்கு ஆளு பழனதுக்கு அப்புறம் வேணுமா நான் விட்டுட்டு போறேன், அது வரைக்கும் வேணுமா நம்ம கடையில நான் வேலை பாத்துக்கிறேன், எங்களோட கடையை நான் ஒரு மாசத்துக்கு அப்புறமா கூட ஓபன் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி பழனி சொல்லிட்டு இருக்காரு. இதுவும் நல்ல ஐடியாவா தான் இருக்கு. புதுசா வேலைக்கு வரவங்களுக்கு வேலையை கத்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கூட நீங்க வேலையை விட்டு நின்னுக்கங்க அப்படின்னு சொல்லி தங்கமயில் வந்து பழனி கிட்ட பேசிட்டு இருக்காங்க. இப்படி தங்கமயில் பேசுறது சரவணனோட கோபத்தை இன்னுமே அதிகப்படுத்திடுது. எங்க மாமாக்கு வேலை சொல்றதுக்கு நீ யாரு? நான் உன்கிட்ட என்ன சொன்னா நீ என்ன சொல்லிக்கிட்டு இருக்கிற? அதான் சொல்லிட்டேன்ல, உங்க அப்பா இருக்காருல்ல, அவரை வச்சு குடோன்ல வர லோட இறக்கிக்கலாம், டெலிவரி நிறைய வரப்ப அவரை டெலிவரிக்கு அனுப்பிச்சு விட்டுக்கலாம், இனிமேலாம் பழனி மாமா நமக்கு தேவைப்பட மாட்டாரு, அவர் அவரோட கடையை போய் வேலையை பாத்துக்கிட்டோம், நம்ம கடையில தான் இவ்வளவு பேர் இருக்கோம்ல வெட்டியா, நம்ம எல்லாம் சேர்ந்து இந்த வேலையெல்லாம் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சரவணன் சொல்லிடுறாரு. இப்படி பழனி முன்னாடியே தங்கமேல அசிங்கப்படுத்தவும் தங்கமேலுக்கு அடுத்து என்ன பதில் சொல்றதுனே தெரியல. இங்க பாண்டியன் வீட்டுல நடக்கிற பிரச்சனை எல்லாம் யோசிச்சு பாக்குற பழனி வந்துட்டு இது எல்லாத்துக்குமே காரணம் நமக்கு பேர்ல வந்த அந்த கடை தான், அந்த கடை இனிமேல் நம்ம பேர்ல இருக்க கூடாது அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி வீட்டுல இருக்க யாருக்கிட்டயுமே சொல்லாம இந்த முத்துவேல சக்திவேலும் வச்சு கொடுத்த கடையை வீட்டுல இருக்க யாருக்கும் தெரியாம பழனி வந்து கோமதி பேர் மாத்தி எழுதிடுறாரு. வீட்டுக்கு பத்திரத்தோட வர பழனி வந்துட்டு கடை பத்திரத்தை கோமதி பேர்ல மாத்திரத்தை எடுத்து கோமதி கையில கொடுக்குறாரு. இதை பார்த்ததுமே ஒட்டுமொத்த பாண்டியன் குடும்பமே சாக்காயிடுறாங்க. இன்னொரு பக்கம் இதெல்லாம் சுத்தமா சுகன்யாக்கு பிடிக்கவே இல்ல. பத்திரத்தை கோமதி கையில கொடுத்ததுமே பழனியை கூட்டு பேசுற சுகன்யா வந்துட்டு உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா கடை பத்திரத்தை வந்து உங்க அக்கா பேர்ல எழுதி வச்சிருப்ப, இது ஃபர்ஸ்ட் உங்க அண்ணங்களுக்கு தெரியுமா? நான் கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி உங்க அண்ணங்களுக்கு இந்த உண்மையெல்லாம் தெரிய வச்சா அவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா?
என்ன தைரியத்துல நீ போய் இப்படி ஒரு வேலையை பார்த்துட்டு வந்த? என்கிட்ட கேட்காம நீ எப்படி உங்க அக்காவுக்கு இந்த கடை பத்திரத்தை எடுத்து கொடுக்கலாம்? நான் இப்பயே போய் உங்க அண்ணங்கிட்ட சொல்றேன், இன்னைக்கு என்ன நடக்குது பாரு அப்படின்னு சொல்லிட்டு சோனியா வந்து முத்துவேல்கிட்ட சத்யல்கிட்ட இந்த விஷயத்தை சொல்றதுக்காக கிளம்பி போறாங்க. இந்த கடை விஷயத்துல பழனி வந்து கொஞ்சம் அவசரப்பட்டு தான் எல்லா முடிவுமே எடுத்துட்டு இருக்காரு. பழனி இதுக்கு மேலுமே பாண்டியன் கடையில வேலை பார்த்து கடையில இருக்க எல்லாரும் முன்னாடி அவமானப்பட்டு கொஞ்சம் கூட ரெஸ்ட் கிடைக்காம மாச சம்பளமும் கிடைக்காம வேலை பார்த்துட்டு இருக்காரு. அவருக்கு உதவியா இருக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் சோனியா வந்து பழனிக்குன்னு சொந்தமா கடை வச்சு கொடுக்கணுங்கிற மைண்ட் செட்டுக்கே வந்தாங்க. அப்படி கஷ்டப்பட்டு சோனியா வச்சு கொடுக்குற கடையை பழனி கொஞ்சமாவது பொறுப்பா நடத்திக்குவாருன்னு பார்த்தா அவர் பாண்டியன் வீட்டாளுங்க மேல இருக்கிற பாசத்துல தொடர்ச்சியா தப்பான முடிவு தான் எடுத்துட்டு இருக்காரு. இந்த கடை விஷயத்துல பழனி எடுத்த முடிவு தப்பான முடிவுன்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.